மதவெறிக்கு மகாத்மா காந்தி பலியான ஜனவரி முப்பது நாடு முழுவதும் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்றனர். அதேவேளையில் புதுக்கோட்டையில் கற்பக விநாயகா மண்டபத்தில் இன்று திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் புதுக்கோட்டை வடக்கு தெற்கு மாவட்ட திமுகவினர்கள் மற்றும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் அமைச்சர் மெய்யநாதன், அமைச்சர் ரகுபதி தலைமையேற்றார்கள்.
இப்ப சிறுவாபுரிக்கு ஆப்பு வைப்பிய.
கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க.
முன்னாடி சென்டரில் கொட்ட சொல்லு. கொட்டையில் கொட்டி அள்ளியிருக்காங்க முன்னாடி ரோட்டுக்கு. அங்கே கொட்டி போட்டு அரை யூனிட்டு கொண்டாந்து இந்த பாலத்தில் போடணும். ஒ- ஒத்தக்குடி பா ஒத்தக்குடி.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் பணியுமடா, இமயமலையும் பணியுமடா, இமயமலையும் பணியுமடா. ஐந்தாவது முறையாக ஆட்சி கண்ட மன்னவரே.
முழக்கங்களை இன்றைக்கு இங்கே எழுப்புவார்கள். அதை அனைவரும் எழுந்து நின்று அவர்களும் பதிலுக்கு அந்த முழக்கங்களை முழக்கமிடுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
முழக்கங்கள் அனைவரும் முழங்க வேண்டுமாய் பணியோடு கேட்டு, காப்போம் காப்போம் மனித நேயம் காப்போம், விளக்குவோம் விளக்குவோம் மத வெறியை விளக்குவோம், காப்போம் காப்போம் வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம், விளக்குவோம் விளக்குவோம் நமக்குள் உள்ள பிளவுகளை விளக்குவோம், வேறறுப்போம் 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 பிளவுபடுத்தும் சக்தி சக்திகளை வேறறுப்போம், பிறப்ப பிறப்புக்கும் என்பதே நமது அறமாகும். யாவரும் கேளீர் என்பதே நமது பண்பாகும். வேண்டும் வேண்டும், அமைதியான இந்தியா வேண்டும். வேண்டாம் வேண்டாம், வகுப்புவாத இந்தியா வேண்டாம். உருவாக்குவோம் உருவாக்குவோம், சமூக ஒற்றுமை உருவாக்குவோம். வேண்டும் வேண்டும், மத நல்லிணக்கம் வேண்டும். வேண்டாம் வேண்டாம், மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம். உருவாக்குவோம் உருவாக்குவோம். இப்போது நம்முடைய மாண்புமிகு தமிழக சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் உறுதிமொழியை எடுப்பார்கள்.
வாழ்க்கை அறநெறியாக கொண்டும் மனித நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டும் வாழ்வேன். அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன். மதவெறியை விலக்கி மத நல்லிணக்கம் பேணுவேன். மக்கள் ஒற்றுமையை மானுடத்தின் பலமும் நலமும் என்பதை மனதில் வைத்தே எந்நாளும் உழைப்பேன். அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன். வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்திய சமூகத்தில் வேற்றுமையை விதைக்கும் அனைத்து நச்சு கருத்துக்களையும் அணுவளவு கொண்டு வாழ்வேன். அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன். மானுடம் போற்றுவேன். நன்றி. மீண்டும் ஒரு முறை முழக்கங்களை நம்முடைய சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்கள் எழுப்புவார்கள், முழக்கங்களை முழங்குவார்கள்.
விளக்குவோம் விளக்குவோம், மதவெறியை விளக்குவோம். காப்போம் காப்போம், வேற்றுமையில் ஒற்றுமையை காப்போம். விளக்குவோம் விளக்குவோம், நமக்குள் உள்ள பிளவுகளை விளக்குவோம். வேறறுப்போம் வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம். வேறறுப்போம் வேறறுப்போம், பிளவுபடுத்தும் சக்திகளை வேறறுப்போம்.
பிறப்போக்கும் என்பது நமது அறமாகும். யாவரும் கேளீர் என்பது நமது பண்பாகும். வேண்டும் வேண்டும் இந்தியா வேண்டும். வேண்டாம் வேண்டாம் வகுப்பாத இந்தியா வேண்டாம். வேண்டாம் வேண்டாம் வகுப்பாத இந்தியா வேண்டாம். அமைப்போம் அமைப்போம் சமூக நீதி சமுதாயம் சமுதாயம் அமைப்போம். அமைப்போம் அமைப்போம் சமூக நீதி சமுதாயம் அமைப்போம். வேண்டும் வேண்டும் மத நல்லிணக்கம் வேண்டும். வேண்டாம் வேண்டாம் மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம். உருவாக்குவோம் உருவாக்குவோம் அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம். வேண்டும் வேண்டும் ஒற்றுமை இந்தியா வேண்டும். வேண்டும் வேண்டும் ஒற்றுமை இந்தியா வேண்டும். வேண்டும் வேண்டும்.
காப்பதற்காகவும் மனித நேயத்தை மீட்பதற்காகவும் மத நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துவதற்காகவும் நம்முடைய நல்லாட்சி நாயகர் ஒப்பற்ற தமிழின முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களின் வழிகாட்டுதலோடும் இயக்கத்தின் எழுக மத நல்லிணக்க உறுதிமொழி மேற்கொள்கிற இந்த நல்ல நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை வடக்கு தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மத நல்லிணக்க உறுதிமொழி இங்கே நல்லிணக்கத்தையும் பேணுவதற்கான முழக்கங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த அருமையான நிகழ்ச்சி ஒற்றுமையுள்ள இந்தியாவை.